ஆஸ்திரேலிய ஒருநாள் தொடருக்கான அணியில் dinesh karthik சேர்க்கப்படலை. அதே சமயம் முந்தைய ஒருநாள் தொடர்களில் வாய்ப்பு பெறாத ராகுல், ரிஷப் பந்த் மீண்டும் அணியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த முடிவை ரசிகர்கள் கடுமையாக விமர்சிச்சுட்டு வர்றாங்க. ட்விட்டரில் BCCI அணியை அறிவித்தது முதல் ரசிகர்கள் விமர்சனத்தை தொடங்கிட்டாங்க. கடந்த ஓராண்டா dinesh karthik அணியுடைய வெற்றியில பெரும் பங்கு வகிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவரை விடுத்து ஃபார்ம்ல இல்லாத ராகுல் மற்றும் இளம் வீரர் ரிஷப் பந்தா அணியில சேர்த்ததை ரசிகர்கள் விரும்பல. ரசிகர்களுடைய சில பதிவுகளை இங்க பார்க்கலாம். தினேஷ் கார்த்திக்கை நீக்கிட்டு ராகுலை சேர்த்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான முடிவு. அணியில சில தகுதியான வீரர்களுக்கு கூட பாகுபாடு காட்டப்படுது. dinesh karthik எல்லா போட்டிகளிலும் ஆடணும், உலகக்கோப்பை அணியில கூட இடம்பெறணும். அவர் முதல் பந்துல இருந்தே அடிச்சு ஆடக்கூடியவர். அதை கடந்த ஆண்டு ஸ்ட்ரைக் ரேட் 200 வச்சிருந்தது மூலமாவே நிரூபிச்சிருக்காரு. மறுபடியும் ராகுலா? அவர் மொத்தமாக ஃபார்ம்லேயே இல்லையே. தினேஷோட நீக்கத்துக்கும் ராகுலை சேர்த்ததுக்கும் காரணம் கூற முடியுமா? இந்த தேர்வை என்னால் சகிச்சுக்கவே முடியல. dinesh karthik அற்புதமாக ஆடுறாரு. ராகுல் மற்றும் ரிஷப் பந்துக்காக அவரை அணியிலிருந்து நீக்க எந்த காரணமும் இல்லை. இந்தியாவுக்கு தேவையான சிறந்த ஃபினிஷர் இவர். BCCI உங்கள் அரசியல் மற்றும் பாகுபாடு எல்லோருக்கும் தெரியும்படி அப்பட்டமாக இருக்கு. ரிஷப் பந்துக்கு இந்திய ஆடுகளங்களில் வாய்ப்பு கொடுக்கறது தினேஷ் கார்த்திக்கை உலகக்கோப்பை அணியிலிருந்து மொத்தமாக வெளியேற்ற சிறந்த திட்டமாக இருக்கு. யாருக்கிட்ட போய் தினேஷ் கார்த்திகா ராகுலான்னு கேட்டாலும் எல்லாரும் dinesh karthik அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கடந்த ஒரு வருஷமாவே தன்னை நிரூபிச்சிட்டு இருக்காரு. dinesh karthik எங்க அணியில இருந்து நீக்கும் வகையில் அவர் என்ன செஞ்சாரு? அவர் தான் நம்ம ஃபினிஷர். இது ரொம்பவே அநியாயம். நம்ம கேப்டன் விராட் கோலி நண்பர் ராகுலை திரும்ப அழைச்சிக்கிட்டாரு. தினேஷ் கார்த்திக்கை விட்டுட்டாரு. dinesh karthik கிடைச்ச வாய்ப்புல எல்லாமே அணிக்கு நல்ல பெயர் தான் எடுத்து கொடுத்துருக்காரு. தினேஷ் கார்த்திக்கை நீங்கள் நீக்க காரணம் என்ன? கடந்த 1.5 ஆண்டுல தினேஷ் கார்த்திக்குடைய சராசரி 50. எந்த வகையில் ராகுல், விஜய் சங்கர் அணியில் இருக்காங்க? இது மோசமான அரசியல். அணியிலிருந்து தினேஷ் கார்த்திக்குடைய நீக்கம் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.